வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், கோயம்புத்தூரில் நம்மளோட ஃபாலோவர் ஒரு பொண்ணு கால் பண்ணியிருந்தாங்க. இது போல் நான் மாடியிலேருந்து பார்த்துட்டு இருந்தேன். ஒரு கட்டடத்துலேருந்து குட்டி போட்ட குட்டி நாய்களை ஒரு அம்மா பையில் எடுத்துகிட்டு போகிறாங்க. அந்த அம்மா அந்த ஏரியாவில் நாய்களை விரட்டி விரட்டி அடிக்கிற ஆள் தான். அந்த குழந்தைகளை தாய் வந்து உணவு தேட போகிற சமயத்தில் இது போல் அந்த அம்மா வந்து பையில் அடைச்சி எடுத்துகிட்டு போகிறாங்க. எடுத்துக்கொண்டு எங்கேயோ வீசுறதுக்கு போகிறாங்க அக்கா, ஏதாவது பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அழுதாங்க. சரிம்மா, உடனே நீங்கள் பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு அந்த அம்மாட்ட என்ன பண்ணுறீங்க, ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு கேளுங்க, என்கிட்ட ஃபோன் போட்டு கொடுங்கம்மா, நான் அவங்ககிட்ட பேசி வார்ன் பண்ணி விட்றேன், அந்த மாதிரி செய்ய மாட்டாங்கன்னு. இல்லையுமே எங்கள் வீட்டுக்கு தெரியாமல் தான் நான் பண்ணிகிட்ருக்கேன், வீட்டில் கொஞ்சம் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, எதுக்கு பிரச்சனையும்பாங்க, இருந்தாலும் எனக்கு மனசு கேட்கல, உங்கள் சேனலை பார்த்துட்டு நீங்கள் ஏதாவது இந்த குழந்தைகளுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு தான் நான் கூப்பிட்றேம்மா அப்படின்னாங்க. சரிம்மா, ஒன்றும் வருத்தப்படாதீங்க, நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு போங்க, இந்த குழந்தைகளை கொண்டு தண்ணியிலையோ வேறு எங்கேயோ தூக்கி வீசி கொன்ற போகிறாங்க, பின்னாடியே போய் அதை தடுக்கிற முயற்சி பண்ணுங்கள், ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ள நம்ம ரெஸ்கியூ டீம் அங்கே வந்துருவாங்கன்னு சொல்லியிருந்தேன். உடனே அந்த அம்மாவும் அதே மாதிரி அந்த பொண்ணு போனாங்க. அந்த டைமில் நான் உடனே நம்ம குரூப்பில் போட்டுட்டு ரெஸ்கியூ டீமை நான் அலர்ட் பண்ணவும் 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளேயாகவே ராஜ்குமார் அண்ணாவும் ரோகிணி சிஸ்டரும் உடனடியாக ஸ்பாட்டுக்கு போயிட்டாங்க. அவங்க பேசிகிட்டு இருக்கோம். அதுக்குள்ளேயே வந்து நளினி மேடம் காவல்துறைக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்து, பெரியநாயக்கம்பாளையம் அந்த காவல்துறைக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்து அங்கேருந்து காவல்துறை சார்ந்த நபர்களும் வந்துட்டாங்க. கரெக்டாக இவங்களும் அங்கே போய் சேர்ந்ததும் அந்த அம்மா ரொம்பவே பேசியிருக்காங்க. அந்த குட்டிகளெல்லாம் நான் என்ன பண்ண போகிறேன், கார்ப்பரேஷனுக்கு தான் பிடிச்சி கொடுக்கலான் இருக்கேன், அப்படி எங்கள் குழந்தைகளை 4 குழந்தைங்க இங்கே விளையாடுது, அந்த குழந்தைகளை கடிச்சிட்டா என்ன பண்ண முடியும், நான் அந்த குழந்தைகளை இந்த நாய்களை கொல்லவா எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு ஏகப்பட்ட வியாக்கியானம் பேசியிருந்துருக்குது அந்த அம்மா. ஆனால் நம்ம ராஜன்னா பதிலடி நல்லாவே கொடுத்துருக்குறாரு. பதிலுக்கு பதில் அந்த அம்மானால் பேச முடியாதனால திணறி போச்சு. கடைசியில் காவல்துறை எச்சரித்து இது போல் நீங்கள் காரியங்களை செய்யக்கூடாது அப்படின்னு கடுமையாக விமர்சித்ததுக்கப்புறமும் எச்சரித்ததுக்கப்புறம் தான் அந்த அம்மா இனிமேல் நான் செய்ய மாட்டேன்னு அவரோட கணவர் கையெழுத்து போட்டு கொடுத்தாரு அந்த அம்மா. அது போக சாட்சிகள் அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய இனிமேல் அந்த அம்மா இந்த மாதிரி பண்ணாமல் நாங்கள் பார்த்துக்குறோன்ற மாதிரி கையெழுத்து போட்டாங்க. அந்த அம்மாவும் இனிமேல் அப்படி செய்ய மாட்டேன்னு மன்னிப்பு எழுதி மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துட்டாங்க. Thanks to.